வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள திருப்பரங்குன்றம் அந்த விவகாரம் மாதிரி மத்திய பிரதேசத்தில் ஒரு விவகாரம். தார் மாவட்டத்தில் மன்னர் போஜா அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து அங்கே போஜ சாலை காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டிட்டு போயிருப்பார் போல இருக்கு. அந்த கட்டட கலைகளை உத்து பார்க்கக்கூடிய சமயத்தில் இந்து மத கட்டடக்கலை மாதிரி இருந்திருக்கு. அது வந்து சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது போட்டு எல்லாரும் ஒரு நம்பிக்கையாக கொண்டிருக்காங்க. அதுக்குள்ள கமல் மௌலா அப்படிங்கிற ஒரு உரிமை, அங்கே ஒரு தர்கா. மற்றபடி எப்படி திருப்பரங்குன்றத்தில் கீழே வந்து முருகன் கோவில், மேலே வந்து சிக்கந்தர் பாதுஷா தர்கா, அது மாதிரி வந்து அந்த போஜசாலை வளாகத்துக்குள்ள கமல் மௌலா அப்படிங்கிற ஒரு அடக்க ஸ்தலத்தை போன்று, மற்றபடி அங்கே இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான ஒரு இடம். இன்னைக்கு வந்து அது உரிமை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த வளாகம் வந்து பதினோராம் நூற்றாண்டில் மன்னர் போஜாவால் கட்டப்பட்டது. அப்புறம் அதுக்கிடையில் நாங்கள் முந்தி நீங்கள் முந்தி திருப்பரங்குன்றத்துக்கு எப்படி பிரச்சனை போயிட்டுருக்கோ அதே மாதிரி அங்கேயும் பிரச்சனை. சிக்கந்தர் பாதுஷா அந்த மலை சம்பந்தப்பட்டதாவது பல நூற்றாண்டுகளாக, அதை போல இதுவும் பதினோராம் நூற்றாண்டு கணக்கு போட்டுக்கிடுங்க. அந்த அடிப்படையில் வந்து இங்கேயும் வந்து இஸ்லாமியர்கள் இந்துக்களும் ஒன்றா இருந்திருக்கிறாங்க. மற்றபடி வந்து அவர்களுக்குள் எந்த பிரச்சனை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் இந்த பாசிச கும்பல் இந்த பதினோரு வருஷமாக பிரச்சனை ஏற்படுத்தி, அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி மூணில் ரெண்டாயிரத்தி மூணில் வந்து ஒரு பிரச்சனை பண்ணி அதன் அடிப்படையில் கோர்ட்டில் உத்தரவு வாங்கியிருக்கிறாங்க. அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இந்துக்களுக்கு அனுமதி அந்த போஜசாலை காம்ப்ளெக்ஸு, அப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து இஸ்லாமியர்களுக்கு அனுமதி அப்படின்னு அன்னைக்கே ஒரு இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னாலே கோர்ட்டு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்குறாங்க. அதுக்கு முன்னால் ரெண்டும் கலந்து போகக்கூடிய ஒரு சூழல். அதில் ஏதோ பிரச்சனை வந்திருக்கும். ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து தனியாக தொழக்கூடிய நேரத்தில் இவங்க வந்து உடுக்க சத்தம் மற்ற சோ சத்தம் போடக்கூடிய சமயத்தில் அது அவங்களுக்கு டிஸ்டர்பு. எப்பா நான் தொழுதுட்டு போயிடுறேன், உடனே அவங்க சொல்லுவாங்க நான் பூஜை செஞ்சுட்டு போயிடுறேன், நீங்கள் அப்புறம் தொழுகுங்க. இந்த மாதிரி பலவிதமான ஒரு விஷயம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தப்பட்டு மற்றபடி தானாக உருவாகி ரெண்டாயிரத்தி மூணில் வந்து அதுக்கு ஒரு தீர்வா சொல்லப்பட்டார். செவ்வாய்க்கிழமை இந்துக்கள், வெள்ளிக்கிழமை இஸ்லாமியர்கள், மற்றபடி யாரும் உள்ள நுழையக்கூடாது, மற்ற சோர்ஸ் எந்த வழிபாடும் கூடாது. ஆமாம், இதில் என்ன ஒரு கூத்து அப்படின்னா, இந்த வருஷம் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி வசந்த பஞ்சமி அப்படின்னு ஒரு விசேஷம், இந்துக்களுடைய விசேஷம், இந்த அட்சய திருதியை மாதிரி. இப்போ அதுலேயும் ஒரு பிரச்சனையை வியாபாரத்தை ஏற்படுத்திட்டாங்க. ஆடி மாதத்தை எப்படி கொண்டாட்டம்னு ஏற்படுத்தினாங்களோ வியாபாரிகள், அதே மாதிரி வசந்த பஞ்சமி பேப்பரில் பார்த்துருப்பீங்க. வசந்த பஞ்சமி அன்று நகை வாங்கினால் உங்கள் வீட்டில் நிறைய நகை சேரும், அட்சய திருதியை மாதிரி அப்படிங்கிற புதிமா புதுமையான ஒரு விஷயத்தை கையில் கொண்டா. இதுக்கு மேலே எங்கே போனாங்க அப்படின்னு தெரியல. அது குறிப்பிட்ட ஒரு நகைக்கடை வந்து அது விளம்பரமாகவே போட்டிருக்கிறாங்க. அட்சய திருதியை எல்லா நகைக்கடைக்காரனும் பயன்படுத்துவான். ஆனால் இந்த வசந்த பஞ்சமி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை வசந்த பஞ்சமி வருது. அதில் நகை வாங்க நகை எல்லாமே சேரும் அப்படின்னு அது ஒரு பிரச்சனை ஏற்படுத்திட்டாங்க. அதே நேரத்தில் இந்த வசந்த பஞ்சமி வந்து இந்துக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு கொண்டாட்டமான ஒரு தினம். இப்போ அந்த மத்திய பிரதேச தார் மாவட்டம் அந்த போஜசாலை வளாகத்தில் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமையாக வந்துடுது இல்லையா? அப்போ இஸ்லாமியர்களும் தொழுகு போகணும். வசந்த பஞ்சமி வந்தனால இந்துக்களும் விசேஷத்துக்கு போகணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு வழக்கு போடக்கூடிய சமயத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் வந்து ரொம்ப தெளிவாக இப்போதைக்கு ஒரு சூழலாக சொல்லிட்டார். என்ன அப்படின்னா, அந்த வசந்த பஞ்சமியில் வந்து சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் இந்துக்கள் அதில் போய் உள்ளே போய் வழிபடுங்க. அதில் குறிப்பாக மத்தியானம், ஏன்னா வெள்ளிக்கிழமை இஸ்லாமியர்களால் வெள்ளிக்கிழமை அந்த ஒன்று டு மூணுக்குள்ளே அவங்க தொழுகணும். அதனால் வந்து இந்துக்கள் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்கள விட்டுருங்க. ஆமாம், ஒன்றுக்குள்ளே இன்னொன்று அப்படிங்கிற ஒரு கான்செப்டாக இன்றைக்கி தீர்ப்பு சொல்லி அந்த வசந்த பஞ்சமி இன்றைக்கி வந்து அந்த விசேஷம் மத்திய பிரதேச தார் மாவட்டத்தில் மன்னர் போஜா ஏற்படுத்திய போஜசாலை வளாகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், இப்படி ஒரு சூழலான விவகாரம் வந்து இங்கே தார் மாவட்டம் அங்கே போயிட்டுருக்கு. அதையெல்லாம் விட மிக ஒரு மோசமான ஒரு இப்படி ஒரு சூழல் இல்லாத ஒரு விஷயம் வந்து திருப்பரங்குன்றத்தில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் நடந்திருக்கு. தீபத்தூண் அங்கே தான் தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஒரு தனி நபர் ராம ரவிக்குமார் அப்படிங்கிற ஒரு ஆசைப்பட்டிருக்கிறார். ஆமாம், தீபத்தூணில் தான் நாங்கள் தீபம் ஏற்றணும் அப்படின்னு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருப்பார் போல இருக்கு. பப்ளிக்கு விளம்பரம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்து இன்றைக்கி அதை பேசிகிட்டு இருக்கிறார். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி சில நீதிபதிகள், பாசிசத்தனமான நீதிபதி சொல்லிட்டாங்க, இந்த இந்த வருஷம் தீபத்தூணில் ஏற்றுங்க அப்படின்னு.
திமுக அரசு தடை போட்டாச்சு. என்னைக்கு எந்தெந்த வருஷம் எந்தெந்த ஆட்சி, ஜெயலலிதா காலத்தை என்னத்தை ஏற்றுச்சோ, கருணாநிதி காலத்தை எப்போ என்ன எந்த இது இடத்துல ஏற்றுச்சோ, எம்ஜிஆர் காலத்தில் என்ன ஏற்றுச்சோ, எடப்பாடி பழனிசாமி காலத்தில் அவர் ஆட்சியாக இருந்தப்ப நாலரை வருஷம் எந்த இடத்துல ஏற்றுச்சு அங்கே தான் நாங்களும் ஏற்றுவோம் சொல்லி போட்டு கரெக்டாக சொல்லி முடிச்சுட்டாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை மீண்டும் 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 தோண்டிக்கிட்டு அப்புறம் அவர் வந்து இஸ்லாமியர்கள் வந்து கள்ளத்தி மரம் சொல்லி போட்டு அவங்க ஏற்றிருப்பாங்க. இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடி ஏற்றிருக்காங்க. அந்த கொடி கொடியை வந்து எடுக்கணும்னு சொல்லி போட்டு ஹெச் ராஜா ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு போராட்டம், தகராறு, அதோட நிப்பாட்டிருக்கணும். அதை விட்டு போட்டு இங்கே வருவாய்த்துறை, அறநிலைத்துறை, காவல்துறை எல்லாம் சேர்ந்து கொடி எடுத்துருக்கிறாங்க. யாருடைய அனுமதியே தெரியல. அதை எதிர்த்து இன்றைக்கி வந்து போலீஸில் வந்து அந்த சிக்கந்தர் தர்கா நிர்வாகம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து அடாவடியான ஒரு தனம். இத்தனைக்கு திமுக அரசுக்கு தெரிந்ததா அப்படின்னு தெரியல. தீப தூணில் தீபம் ஏற்றக்கூடாது, எங்கு ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறதோ அது ஒரு சர்வே கல்லுங்க. அதை வந்து இவங்க தீபத்தூண்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த தீபத்தூணில் இவர்களாக சொல்லப்படக்கூடிய அந்த தீபத்தூணில் அங்கெல்லாம் ஏற்றக்கூடாது, எங்கே ஏற்றணுமோ அங்கே ஏற்றிட்டு போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த கொடி அகற்றப்பட்டது எவ்வாறு அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அது சம்பந்தமாக ஒரு வழக்கு, மற்றபடி வந்து அங்கே ஐம்பது பேர் தாங்க போகணும் அப்படிங்கிற ஒரு வழக்கு எல்லாம் வந்து வரக்கூடிய பிப்ரவரி நாலாம் தேதி என்ன பொசிஷன் அப்படிங்கிறது தெரியும். பொதுவாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இந்திய அளவுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து இந்த பாசிச கும்பல் எந்த அளவுக்கு இந்துக்களை விட்டு இஸ்லாமியர்களை பிரிக்க வேண்டும் என்பதில் ரொம்ப கவனமாக இருக்காங்க. இந்த வகையில் இந்துக்கள் ஒன்றுபட்டு இந்துக்கள் ஒன்றுபட்டு ஏன்னா அன்னைக்கெல்லாம் பெரியவங்க இதெல்லாம் தெரியாமல் ஒன்றும் பண்ணலை. அதே மாதிரி தான் பழனி கோவில், பழனி கோவிலில் யாருமே நுழையக்கூடாது இந்துக்களை தவிர அப்படின்னு ஒரு உத்தரவு வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து பி கே சேகர் பாபு, ஆமாம் திமுக இந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து நாங்கள் மேல் முறையீடு செய்வோம் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் மேல் முறையீடு செய்யலை. அதே மாதிரி வந்து திருப்பரங்குன்றம் சம்பந்தப்பட்ட வகையில் மேல் முறையீடு செய்வோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாங்கள் உச்ச உச்ச நீதிமன்றம் செல்வோம் சொல்லிட்டு அமைச்சர் ரகுபதியும் சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் இல்லை. அதனால கட்டாயமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு உச்ச நீதிமன்றம் செல்லணும். ஆமாம், திருப்பரங்குன்றம் சம்பந்தப்பட்ட வகையில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு கட்டாயமாக கிடைக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி பழனி சம்பந்தப்பட்ட வகையில் அங்கே வந்து நார்மலாக பொதுவாக எடுத்துக்கங்களேன், ஒவ்வொரு பள்ளிவாசலும் சாயங்காலமும் காலையிலையும் போய் பாருங்கள், இந்துக்கள் வந்து ஓதி பார்த்தல், தண்ணீர் அடித்தல் அப்படிங்கிற கான்செப்டை கூட்டம் கூட்டமாக குழந்தைகளை வச்சு நிற்பாங்க. அதெல்லாம் வந்து இந்து இஸ்லாமிய ஒற்றுமையின் வெளிப்பாடு. எங்கிருந்தோ வந்து அனாதை நாய்கள் வந்து இங்கு வந்து இஸ்லாமிய இந்துக்களை பிரிக்க நினைக்கிறார்கள் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஆமாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து இது யோசிக்கணும். ஆமாம், ஒரு சாதாரண ஒரு சர்வேக்கல்ல வந்து கடவுளாக மாத்துறான்னா ஒரு நபர், அப்போ அப்படிப்பட்ட நபரை வந்து இந்த இந்தியாவை விட்டு தூக்கி எறிய முடியாதா? கட்டாயமாக முடியும். ஆமாம், இந்த வகையில் வந்து இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றுபட வேண்டும். ஆமாம், இது உறுதியாக இருக்க வேண்டும். ஆமாம், இந்த வசந்த பஞ்சமி அப்படி இந்துக்கள் கொண்டாடுகின்றார்கள், அந்த மாதிரி ஒரு நல்ல நாளாக எடுத்துக்கங்களேன். இதில் நாம் வந்து ஆமாம் உறுதி ஏற்போம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.